நீங்க ஒரு பொறுப்பா அந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா Ipl தான். Ipl பிஹைண்ட் இப்போ எல்லாருக்கும் வரலாம், Ipl என்ன விஷயம் இருக்கு, எதுலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். பிஹைண்ட் Ipl எந்த ஃபார்மேஷன் ஆச்சு, அதுல இருந்து ஃபவுண்டேஷன் எப்போ இருந்து கிரியேட் ஆனிச்சு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ஒரு டாபிக் பேசலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஐசிஎல்னு சொல்லிட்டு ஒரு லீக் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவு கிரிக்கெட்டை பத்தி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியன் கிரிக்கெட் லீக்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து கபில் தேவனோட ஃபார்மர் கேப்டன் அவர் வந்து ஒரு லீக் வந்து உருவாக்குனார் ரெண்டாயிரத்தி ஏழுல. அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல உருவாக்கும் போது போர்டு வந்து சப்போர்ட் பண்ணல, நம்மளோட பிசிசிஐ ஐசிசி ரெண்டுமே வந்து சப்போர்ட் பண்ணல. இதை வந்து பேன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல அவங்க உருவாக்கும் போது இதுல இருந்து நம்ம டீம் எந்த டீம் பிளேயர்ஸும் விளையாடக்கூடாது அப்படின்னு வந்து முடிவு பண்ணி எந்த எந்த பிளேயராவது ஐசிஎல்ல விளையாண்டாங்கன்னா அவங்க வந்து பேன். அது மட்டும் இல்லாம இதை எப்படி விளையாடாம தடுக்கிறது அப்படின்ட்டு பிளேயர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரஞ்சி இந்த மாதிரி பிளேயர்ஸ் ஸ்டேட் கவுன்சில் வர எல்லாருமே வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அது மட்டும் பண்ணாம அதே மாதிரி இதை கம்ப்ளீட்டா ஒழிக்கிறதுக்கு தான் இப்போ வந்து ஐபிஎல்ங்கிறத ஒரு உள்ள கொண்டு வராங்க. இது இதுலேருந்து தான் இன்ஸ்பயர் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஐசிஎல் மேக்ஸிமம் தெரியாது, நீங்க Ipl பத்தி நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பேசுறவங்களுக்கு பொதுவாக ஐசிஎல் தெரியாது. ஐசிஎல் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது ஒரு லீக், இந்தியன் கிரிக்கெட் லீக்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் செவன்ல கபில் தேவ் தான் ஆரம்பிச்சாரு. அதை ஒழிக்கணும்னே போர்டு கம்ப்ளீட்டா அகேன்ஸ்டா தான் பண்ணாங்க. அதை எந்த பிளேயர்ஸும் விளையாடக்கூடாது, அதை வேண்டாம் உங்களுக்கு இந்தியா போர்டுல இருந்து கம்ப்ளீட்டா பேன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் வச்சாங்க. அது இல்லாம அதுலேருந்து ஃபார்மேஷன் தான் two thousand seven September thirteen I P L வந்து ஒரு ஃபோன் பண்றாங்க, ஒரு பிரான்சைஸ் ஒரு லீக் வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி இருபத்தி நாலுல வந்துட்டு ஆக்ஷன்ஸ் Ipl ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. டீம் வந்து மொத்தம் எட்டு டீம் கொண்டு வரணும். எட்டு டீம்ல வந்துட்டு ஒரு டீமுக்கு ஒரு ஸ்லாக் இருக்கு, ஒரு டீமுக்கு வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு மெம்பர்ஸ் வரையும் உள்ள கொண்டு வரலாம். அதுல மேக்ஸிமம் எட்டு பிளேயர்ஸ் வரையும் ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்கணும் அப்படிங்கறது கம்ப்ளீட்டா வச்சிருக்காங்க. ஒரு டீமுக்கு வந்து எண்பது கோடி வரையும் அவங்க ஏலத்துல பிளேயர்ஸ் எடுத்துக்கலாம். எக்ஸீட் ஆகக்கூடாது, எயிட்டி கோர்ஸ்க்கு மேல போகக்கூடாது. எயிட்டி கோர்ஸ் உங்களோட லிமிட், எயிட்டி கோர்ஸ் வரையும் அவங்க வச்சுக்க முடியும். அது என்னன்னா அண்டர் நைன்டீன் பிளேயர்ஸே இருக்கக்கூடாது, பத்தொன்பது வயசு கீழே உள்ள பிளேயர்ஸே இருக்கக்கூடாது. அப்படி அண்டர் நைன்டீன் பிளேயர்ஸ் அவங்க எடுக்கிறாங்கன்னா அந்த பிளேயர்ஸ் ஏற்கனவே வந்துட்டு லீக் டாப் மோஸ்ட் லீக்லயோ இந்தியன் ஏலயோ அவங்க பிஃபோரா விளையாண்டுருக்கணும். அண்டர் நைன்டீன்ல எடுக்கிறாங்கன்னா அவங்க பிஃபோரா வந்துட்டு இந்த ஏ கிளாஸ் டீம்லயோ பிஃபோர் உள்ள லீக்ல விளையாண்டா மட்டும்தான் அவங்க எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒரு பிரான்சைஸ்ல வந்து ஒரு பிளேயரை வந்து ஒரு வாட்டி கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கன்னா இந்த வருஷத்துக்கான ஏலத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் பத்து கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் தான். ஆனா அந்த பிளேயரை ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு அந்த டீமுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்போ ஒரு டீம் இப்போ அஞ்சு கோடி ஆறு கோடிக்கு நம்ம பேசுறோம். ஒரு பிரான்சைஸ், ஒரு சென்னையோ டெல்லியோ ஹைதராபாத்தோ ஒரு பிரான்சைஸ் நம்ம எடுக்கிறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. மினிமம் நானூறு மில்லியன் வேணும். நானூறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். நானூறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல இருந்தா தான் ஒரு பிரான்சைஸே நம்ம எடுக்க முடியும். ஒருத்தவங்க ஒரு ஒரு ஓனரா இருக்காங்கன்னா அந்த பிரான்சைஸ்க்கு மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலதான் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். சாதாரண விஷயம் கிடையாது. நானூறு மில்லியன் மினிமம் வேணும். இப்போ Ipl வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ், எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், எவ்வளவு பணம் இதுல புழங்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சின்ன குறிப்பிட்டு சொல்றேன். ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படியே ஸ்போர்ட்ஸ் ரிசர்ச்ல வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இஎஸ்பிஎன் மேகசின்ல வந்து ஒரு ரேட்டட் போடுறாங்க.
உலக லெவல் லீக் இருக்கு பாத்தீங்களா, ஃபுட்பாலு, டென்னிஸ், இந்த மாதிரி பல லீக் உலகம் ஃபுல்லாவே இருக்கு இல்லையா? அதுல எல்லா டைப் ஆஃப் ஸ்போர்ட்ஸ்லயுமே கம்பேர் பண்ணி உலகத்திலே ரெண்டாவது வந்து பணம் புழங்குற ஸ்போர்ட்ஸ்னா வந்து Ipl தான். ரெண்டாவது செகண்ட்ல இருக்கு. அதுக்கு பிரைஸ் மணியோ பெரிய லெவல்ல ஸ்பான்சர்ஷிப் அது எல்லாத்தையும் கம்பேரிசன் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சர்வேல இஎஸ்பிஎன்ல வந்து அனௌன்ஸ் ரேட்டட் போடுறாங்க. அதுல வந்து இப்படி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு டீம் வந்து ஒரு ஜெயிக்குது, ஒரு கடைசியா கப் அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பிரைஸ் அமௌண்ட் பாத்தீங்கன்னா பிப்டீன் க்ரோர்ஸ் வின்னிங் டீமுக்கு. அதுக்கப்புறம் மூணு team second, runner up, third, fourth, அடுத்து மூணு பேருக்குமே each seven point five crores, ஏழரை கோடி ஈச் எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி செவன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் கொடுக்குறாங்க. அதுல வந்து ஜெயிக்கிற டீம் டாப் மோஸ்ட் ஒரு Ipl டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஃபைனல்ஸ் விளாடுவாங்க, ரெண்டு டீம் விளாடுவாங்க. அந்த ரெண்டு டீம் மட்டும் வந்து சாம்பியன்ஸ் லீக் வந்து போற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்ளீட்டா சாம்பியன்ஸ் லீக் எல்லாமே லீக் இந்தியன் மட்டும் கிடையாது, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிட்டு இந்த சாம்பியன்ஸ் லீக்ல டாப் மோஸ்ட் டூ டீம்ஸ் மட்டும் சாம்பியன்ஸ் லீக்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். இது வந்து ஜென்ரலா வந்துட்டு இது இந்த ஃபார்மேட்ல நடந்துட்டு இருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் இது உள்ள மேட்ச் இல்லாம கொஞ்சம் வெளில வருமே, எவ்வளவு தூரம் பணம் இதுல புழங்குது அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்றேன். இந்த ப்ராட்காஸ்ட் ரைட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரைட்ஸ் வந்து ஒளிபரப்பு உரிமம்னு சொல்லுவாங்க. இந்த டிவியை வந்து Ipl வந்து ஒளிபரப்பு பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா சோனி நெட்வொர்க் தான் எடுத்திருக்காங்க. சோனி நெட்வொர்க் தான் பத்து வருஷத்துக்கு எடுத்திருக்காங்க. பத்து வருஷத்துக்கு அவர் கான்ட்ராக்ட் எவ்வளவு தெரியுமா? சும்மா அசியூம் பண்ணி பாருங்க என்ன எவ்வளவு வரும் அப்படின்ட்டு. அதை நான் சொன்னேன்னா வந்து கம்ப்ளீட்டா மிரண்டுருவாங்க. One point zero two six billion அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பில்லியன் பில்லியன்லாம் சொல்றீங்கன்னு பாக்காதீங்க. அதுதான் எவ்வளவு நம்ம இந்தியன் அமௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா எழுபதுனாயிரம் கோடிங்க. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது, seventy thousand crores, one point zero two six billion. பத்து வருஷம் கான்ட்ராக்ட் அவன் வந்து சோனி நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற கம்ப்ளீட்டா இங்கே செட்நாக்ஸோ இங்க இருந்து நிறைய சேனல்ஸ் இங்கே டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளீட்டா அவன் ரைட்ஸ் அவனுக்கு வேற கீழே சப்மார் அட்வர்டைஸ்மெண்ட் ஆடிங் எல்லாத்தையும் சம்பாதிப்பான். பத்து வருஷம் கான்ட்ராக்டுக்கு எழுபதாயிரம் கோடி. அது மட்டும் கிடையாது, ஸ்பான்சர்ஸை பத்தி சொல்றேன். ஸ்பான்சர் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஆரம்பிக்கும் போது டிஎல்எஃப் தான், டிஎல்எஃப் Ipl டிஎல்எஃப் Ipl தான் சொல்லுவாங்க. Two thousand eight two thousand twelve D L F தான் ஸ்பான்சர்ஷிப் பண்ணான், இருநூறு கோடி ரூபாய் அந்த நாலு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்து பெப்சி அதான் ஸ்பான்சர், அது வந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் அந்த ஸ்பான்சர்ஷிப்கான அமௌண்ட். அதுக்கப்புறம் விவோ விவோ வந்துட்டான், விவோ Ipl தான் சொல்றோம், விவோ வந்துட்டான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த ரெண்டு வருஷத்துக்கு நூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய். எல்லாம் பாத்தீங்கன்னா இருநூறு கோடி டிஎல்எஃப், அதுக்கப்புறம் பெப்சி இருநூத்தி முப்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் Ipl விவோ வரான், விவோ வந்து நூத்தி தொண்ணூறு கோடி ரெண்டு வருஷம் பாத்தீங்கன்னா. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நாலு வருஷத்துக்கு விவோ தான் உள்ள வரான். எவ்வளவு எடுத்திருப்பான்? இருநூறு, இருநூத்தி முப்பத்தி எட்டு, நூத்தி தொண்ணூறு அந்த கேட்டகரி தான் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடிங்க அடுத்த ஸ்பான்சர். அடுத்த நாலு வருஷத்துக்கு அப்போ விவோ எவ்வளவு சம்பாதிச்சு பாருங்க, ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் நூத்தி தொண்ணூறு கோடி. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு வருஷம் கான்ட்ராக்டுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி.
ஸ்பான்சர் பண்ண வரோம்னா எவ்வளவு இருந்து உள்ள பணம் புழக்கம் வருது, எவ்வளவு சம்பாதிக்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சுங்க. அது வந்து சின்ன விஷயம் கிடையாது. இப்போ பிளேயர்ஸ்க்கு நம்மலாம் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து சென் தோனி வந்து ஆறு கோடி ரூபாய், ஆறு கோடியா ரெண்டு கோடி அப்படின்னு. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க. இதுல இருந்து சின்ன சின்ன ஒரு இதுதான். பட் இதுக்கு பின்னாடி பிஹைண்ட் எவ்வளவு பேர் சம்பாதிக்கிறாங்க, பணம் முதலீடுகள் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, இதுல இருந்து எவ்வளவு வர்த்தகம் போகுது. நம்ம ஒரு இப்போ ஒரு கிரவுண்ட்ல ஒரு டோர்னமெண்ட் நடக்குது, சென்னையில ஒரு டிக்கெட் வாங்கணும்னா ஒரு டிக்கெட்டோட விலை மினிமம் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேல தாங்க விற்கிறான். ஐம்பதாயிரம் பேர் கொள்ள ஒரு கெப்பாசிட்டி, எவ்வளவு பேர் அது இல்லாம ஸ்பான்சர்ஷிப் வேற லெவலில் சம்பாதிக்கிறாங்க. மேலோட்டமா இவ்வளவுதான் வருது அப்படிங்கறத சொல்றோம். பின்னாடி ஒரு ஸ்பான்சர் வந்து நானூறு மில்லியன் ஒரு டீம் ஓன் பண்றாங்கன்னா அவன் வந்து எட்நூறு மில்லியன்ல இருந்து எழுநூறுல இருந்து எட்நூறு மில்லியன் வந்து ஒரு வருஷமே சம்பாதிக்கிறாங்க ஒரு டீம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம வந்துட்டு நம்மளோட அந்த பிராண்ட், அந்த ஐபிஎல்லோட பிராண்ட் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு சொல்றேன் உங்களுக்கு. பிராண்ட் வேல்யூ, நம்ம ஐபிஎல்லோட பிராண்ட் வேல்யூ வந்து six point three billion U S dollars. அதுக்கு நம்ம கணக்கு போனா அவங்க பணம் எதுவும் முடியாது. Six point three billion U S டாலர்ஸ்னா நாலு புள்ளி நாலு லட்சம் கோடிங்க. இந்த பணம்லாம் யாரையும் பார்க்க முடியாது நம்மளாலாம். Four point forty one lakhs crore நம்ம பிராண்ட் ஐபிஎல்லோட பிராண்ட் வேல்யூ மட்டுமே சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பில்லியன். இந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள்லாம் வந்து சொல்லணும்னு தான் வந்தேன். இது கொஞ்சம் டீட்டெயிலாக அவ்வளோ ரஃபா சொல்லியிருக்கேன். இன்டெப்தா எதுவும் வேணும்னா நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி.